அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு 4 பதில் கொடுத்து ஒரு பதிலை தேர்ந்தெடுக்க சொல்வாங்க. அந்த மாதிரி நாம் தேர்ந்தெடுக்கிறது தான் பெரும்பாலும் இப்போ கேட்குறதெல்லாம் அந்த மாதிரி வினாக்கள் தான். சரியா தப்பா, கோடிட்ட இடங்களை நிரப்பு, ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு நமக்கு நிறைய கொடுத்துட்டு ஒரு 4 பதிலை கொடுத்துட்டு ஒன்று தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க. எனக்கு நான் போர்டு வச்சுக்கிட்டு உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குற காரணத்தினால அதே கேள்வி தான், ஆனால் பதில் மட்டும் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இது 10ஆம் வகுப்பு பாடப்பகுதியிலேருந்து முதல் பாடத்திலேருந்து நான் இப்போ எடுக்க தொடங்கியிருக்கேன். இது முதல் பாடத்தில் நமக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நுழைவதற்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்யுள் பகுதியும் ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. அந்த பகுதி இல்லாமல் அதுக்கு அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு தடவை பண்ணினீங்கனாலே எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால் ஒவ்வொரு தடவையும் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் பாருங்கள், பயம் ஒன்றை தவிர வேறு எதற்கு பயப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. பயம் ஒன்றை தவிர வேறு எதற்கு பயப்பட வேண்டும் அப்படிங்கிறது இந்த பாடப்பகுதி என்னன்னா, சங்கத்தமிழில் இருக்கக்கூடிய ஒரு புலவரும் கணினி அந்த கணிப்பொறியில் இருக்கக்கூடிய ஒன்றுமாக சேர்ந்து 2 பேரோட உரையாடல் மாதிரி அமைக்கப்பட்ட பகுதி தான் அது. அதிலிருந்து தான் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. பழைய காலத்துக்கும் புதுசாக இப்போ நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்களையும் தான் கண்டுபிடிக்கிறது தான் இது. இதில் பாருங்க, பயம் ஒன்றை தவிர வேறு எதற்கு பயப்பட வேண்டும் அப்படின்னு கேட்கறது எந்த மாதிரி அப்படின்னா முரண்படு மெய்மை அப்படின்னு பேர் அதுக்கு. முரண்படு மெய்மை, உண்மையானது முரண்படுவது போல இருக்கிறது. பயம் என்ற ஒன்றை தவிர வேறு எதற்கு பயப்பட வேண்டும், இது முரண்படு மெய்மை. அதே மாதிரி உவம உருவு மறைந்து வருவது, அது எடுத்துக்காட்டு உவமையணி. நாம் உவமை அணி இலக்கணம் படிச்சிருக்கோம். அந்த அணி இலக்கணத்தில் நான் உங்களுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன். நீங்கள் அணி இலக்கணத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது உரைநடையில் பயன்படுத்தப்படும் உவம உருபு. பெரும்பாலும் உவம உருபை நாம் எதுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னா செய்யுள்ள தான் பயன்படுத்துவோம். சில சமயங்களிலே நாம் பேசும்போது உவமைகளை பயன்படுத்தி பேசுவோம். அந்த மாதிரி பேசுவதற்கு என்ன பேர் அப்படின்னா இணை ஒப்பு அப்படின்னு பேர். ஒன்றோடு ஒன்று இணைந்த பொருள்களை ஒப்புமையாக காட்டுவது, அதுக்கு இணை ஒப்பு அப்படின்னு பேர்.
அடுத்தது உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு சொல்லும்போது இந்த போல அப்படின்னு உவமை வருது. அதனால இதை நாம உவமை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது உயிர் இல்லாததை உயிர் இருப்பன போலவும், உணர்வு இல்லாததை உணர்வு இருப்பன போலவும் நாம கற்பனை செய்து கொள்வோம். கற்பனை செய்து கொண்டு பேசுவது அப்படிங்கிறது ஒரு மரபு தான். எதோடையாவது பேசுறது, வானத்தோட பேசுறது, நிலவோட பேசுறது, வீட்டில் இருக்கக்கூடிய சுவரோடு பேசுவது, இப்படி எல்லாவற்றோடும் பேசுவது அப்படிங்கிறது ஒரு மரபு நம்ம இதில் உண்டு. அந்த மாதிரி இருக்கிறது மாதிரி பேசுவது, கற்பனை செய்து எழுதுவதற்கு இலக்கணை அப்படின்னு பேர். இலக்கணம் இல்லை, இலக்கணை அப்படின்னு பேர். தமிழ் கூட்டல் இன்பம் தமிழ் இன்பம் அப்படின்னு எழுதணும். அடுத்தது உண்மையில் முரண்படாத மெய்மையை கூறுவது. அதாவது முரண்பாடு மாதிரி தான் இருக்கும், ஆனால் உண்மையிலேயே முரண்பாடு இருக்காது. அந்த மாதிரி முரண்பாடு இல்லாத மெய்மை முரண்படா மெய்மை அப்படின்னு பேர். அதுக்கு என்ன பேரு? முரண்படா மெய்மை. அடுத்தது இப்ப பாருங்க, கலப்பில்லாத பொய், அது சொல் முரண். கலப்பில்லாத பொய் என்பது சொல் முரண். முரண்னா முரண்பாடு. பொய்யில போய் கலப்பு இல்லாம எப்படிங்க இருக்கும்? பொய்யினாலே கலப்பு தானே. அப்ப கலப்பே இல்லாத பொய்ன்னு ஒரு பொய் இருக்கா என்ன? அதனாலதான் அது சொல் முரண் அப்படின்னு பேர். அளபெடுத்தல் அப்படின்னு சொன்னாலே நீண்டு ஒலித்தல். இது நம்ம இலக்கணத்துல அளபடை ஏற்கனவே நான் எடுத்திருக்கேன். அளபடையில இதெல்லாம் வரும். இது அளபடை பகுதியில இருந்து தான் உங்களுக்கு இலக்கண பகுதியிலேருந்து எடுத்தது தான் இது. அளபெடுத்தல் அப்படின்னு சொன்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு பேரு. மொழியை நாம் தெளிவாக எழுதணும், மொழியை நாம் தெளிவாக பேசணும் அப்படின்னா நமக்கு உதவுவது இலக்கணம். இலக்கணம் தெரிஞ்சாதான் பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் நம்மால் முடியும். அதே மாதிரி மொழியின் சிறப்புகளை நாம் அறிய வேண்டுமானால் அதற்கு நமக்கு உதவுவது என்ன அப்படின்னா இலக்கணம் தான். அடுத்தது பேச்சு வழக்கிலும் இனிய ஓசையிலும் சொற்களை நீட்டி ஒலிப்பதற்கு பயன்படுவது அளபெடுத்தல். பாட்டு பாடும்போதும் நீட்டி ஒலிக்கிறதுக்கு, பேசும்போதும் சில சமயங்கள்ல ரொம்ப நீட்டி பேசுவோம். அந்த மாதிரி பேசுவதற்கு பயன்படுவதற்கு அளபெடுத்தல் அப்படின்னு பேரு. அளபெடுத்தல்னு சொன்னாலே நீட்டி ஒலித்தல் அப்படிதான் பேரு. செய்யுளில் ஓசை குறையும் இடத்தில் அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக என்ன பண்றோம்? நெட்டெழுத்து, உயிரெழுத்துகளிலே நெட்டெழுத்து ஏழும் அளபெடுத்து வரும். இதற்கு என்ன பேரு அப்படின்னா செய்யுளிசை அளபடை அப்படின்னு பேரு. அளபடை இலக்கணம் ஏற்கனவே உங்களுக்கு நான் நடத்தியிருக்கேன். அது உள்ளார போனீங்கன்னா இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை எல்லாமே இருக்கும். ஒற்றெழுத்துகள் அளபெடுத்து வரும்போது அதுக்கு ஒற்றளபடை அப்படின்னு பேரு.
ஆயுத எழுத்தும் அதோட தான் அளபெடுத்து வரும். அதனால் அளபெடுத்து வருவது எல்லாமே அளபடை தான். அந்த மாதிரி நான் இலக்கணம் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறேன். அந்த இலக்கண பகுதியில் இருந்து என்னென்ன வருது அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் இதிலேருந்து தான் வினாக்கள்லாம் கேட்கப்படும். ஆனால் 4 பதில் கொடுத்துருவாங்க. ஒரு பதில் உங்களை கேட்கும்போது நீங்கள் ஒரே ஒரு பதிலை தெளிவாக படித்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னுட்டு போகிறோம். என்ன பொருளுங்கிற தெளிவு நமக்கு இருந்தால் எத்தனை பொருளை எடுத்து போட்டாலும் நமக்கு வேணுங்கிற பொருளை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு வருவோம்ல. அந்த மாதிரி தான் எத்தனை பதில்களை கொடுத்தாலும் இதற்கான பதில் என்ன என்பது நமக்கு தெரிஞ்சிட்டுது அப்படின்னா அந்த பதிலை நாம் எடுத்து எழுத முடியும். அதனால் நம்ம தெளிவாக படித்து வச்சுக்கணும். அப்போ தான் தெளிவான பதில் கிடைக்கும். தெளிவில்லாமல் படிக்கும்போது தான் இதில் எது சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் நமக்கு வரும். அதனால் தெளிவாக படிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் எது சரியான பதிலோ அதை மட்டும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.